சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு காரைக்கால் அம்மையாரை பற்றி. காரைக்கால் மாவட்டத்துல வணிகர்களோட தலைவராக இருந்த தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு காரைக்கால் அம்மையார் என்கிற புனிதவதியார் மகளா பிறந்தாங்க. பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட அம்மையார் சின்ன வயசுல இருந்து சிவபெருமான் மேல ரொம்ப பக்தி கொண்டவராகவும் இருந்தாங்க. இவரை காரைக்கால் அடுத்த நாகைப்பட்டினத்துல இருக்கிற நீதிபதி ஒருத்தரோட மகனான பரமதத்தர்ன்ற வணிகருக்கு மணம் முடிச்சு கொடுத்தாங்க. ஒரே மகள் அப்படின்றதுனால காரைக்காலே வணிகம் செஞ்சு அங்கேயே வசிக்கிறதுக்கான வழிவகையும் செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு சமயம் பரமதத்தன் தன்னோட கடையில இருந்தப்போ மாங்கனி வியாபாரம் ஒருத்தர் தன்னோட வீட்டு தோட்டத்துல காய்ச்ச 2 மாங்கனிகளை கொண்டு வந்து பரமதத்தர்கிட்ட கொடுத்தாரு. அந்த கனியை பெற்ற பரமதத்தர் அதை தன்னோட வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. தொடர்ந்து அம்மையாரோட சிவபக்தியை சோதிக்கிற மாதிரி அம்மையாரோட வீட்டுக்கு சிவபெருமான் சிவனடியாரோட வேஷத்துல உணவு வேண்டி வந்துட்டே இருந்தாரு. அவரை வரவேற்று தயிர் கலந்த சாதம் கொடுத்து அதோட தன்னோட கணவன் கொடுத்து அனுப்பிய ஒரு மாங்கனியையும் கொடுத்து உபசரித்தாங்க. அதை உண்ட சிவனடியார் அம்மையாரை வாழ்த்திட்டும் போனாரு. அதுக்கப்புறமா மதிய உணவுக்கு வீட்டுக்கு வந்த பரமதத்தருக்கு நிறைய வகை பதார்த்தங்களோட அன்னம் பரிமாறின அம்மையார் மீதம் இருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வச்சாங்க. மாங்கனியோட சுவை நல்லா இருந்தது. அதனால தான் கொடுத்து அனுப்பிய இன்னொரு மாங்கனியும் தனக்கு வைக்கும்படி கேட்டாரு பரமதத்தர். அம்மையார் செய்வதறியாது திகைச்சு இன்னொரு அறைக்குள்ள போய் சிவபெருமான் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அப்போ மேலே இருந்து அம்மையாரோட கையில ஒரு மாங்கனி வந்து விழுந்தது. மகிழ்ச்சி அடைஞ்ச அம்மையார் அதை கணவருக்கும் கொடுத்தாங்க. முதல்ல வச்ச மாங்கனியை விட இந்த கனி அதிக சுவையா இருந்ததுனால சந்தேகம் அடைஞ்ச பரமதத்தர் ஏது இதுன்னு கேக்குறாரு. அம்மையாரும் நடந்ததை சொன்னாங்க. ஆனா அந்த காரணத்தை பரமதத்தர் நம்பல. சிவபெருமான் கனி தந்தது உண்மைன்னா மறுபடியும் ஒரு கனியை வரவழைக்கும்படி சொல்றாரு. அம்மையார் சிவபெருமானை வணங்க மறுபடியும் ஒரு மாங்கனி மேலே இருந்து கீழே விழுந்து அம்மையாரோட கையில தங்குது. அதுக்கப்புறமா மறைஞ்சிடுச்சு. இதை கண்டு வியந்த பரமதத்தர், நீ மனித பிறவியே கிடையாது, தெய்வ பெண், உன்னோட இனி நான் வாழ்றது சரியாகாதுன்னு சொல்லிட்டு அம்மையார் விட்டு பிரிஞ்சு வாணிபம் செய்யறதுக்காக பாண்டிய நாட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறமா பரமதத்தர் பாண்டிய நாடான மதுரை மாநகருக்கு போய் இன்னொரு பெண்ணை மணம் முடிச்சு அங்கேயே வாழ்ந்துட்டு வந்தாரு. சில காலம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு அம்மையாரோட திருப்பெயரான புனிதவதியார்ன்ற பெயரே வச்சாரு. பரமதத்தர் பாண்டிய நாட்டுல இருக்கிற செய்தி அம்மையாரோட உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அவங்க அம்மையாரையும் அழைச்சிட்டு போய் பாண்டிய நாட்டுக்கு போறாங்க. அம்மையாரை கண்ட பரமதத்தர் அவர் தெய்வமா வணங்கி தன்னோட இரண்டாவது மனைவி குழந்தையோட காலில் விழுந்தாரு. கணவர் தன்னோட காலில் விழுந்ததை ஏற்க முடியாத அம்மையார் தன்னோட அழகு மேனி அழிந்து போய் பேய் வடிவத்தை வழங்குமாறு சிவபெருமான் கிட்ட வேண்டி பெற்றாங்க. தொடர்ந்து அம்மையார் இறைவனை பாக்குறதுக்காக கைலாயத்துக்கு போறாங்க. கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம்ன்றதுனால அங்க தரையில கால் ஊன்றாம தலைகீழான நிலையில அம்மையார் நடந்துட்டு போறாங்க. இதை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக அமர்கன்னு அழைச்சி நீ வேண்டுவன கேளுன்னு சொல்றாரு. அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உனை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன்னோட திரு தாண்டவத்தை காட்டி திருவாலங்காட்டுக்கு வர பணிச்சு அங்க அருளிய இறைவன் தன் திருவடிக்கு கீழே என்றும் இருக்கிறதுக்கு அருள் கொடுத்தாரு. அங்க சென்ற அம்மையார் 11 பாடல்கள் கொண்ட திருப்பதிகத்தை பாடி இறைவனோட நிழலுக்கு கீழே ஐக்கியமானாங்க. 63 நாயன்மார்கள ஒருத்தரான புனிதவதியார் என்னும் காரைக்கால் அம்மையாரோட வாழ்க்கை வரலாற்றை விளக்குற வகையில காரைக்கால் அம்மையார் கோவில்ல 4 நாட்களும் தொடர்ந்து நிறைய கலை நிகழ்ச்சிகளோட 26 நாட்களும் என ஒரு மாத காலம் மாங்கனி திருவிழா நடைபெறுறது வழக்கம். 63 நாயன்மார்கள்ல காரைக்கால் அம்மையார் மட்டுமே அமர்ந்த நிலையில காட்சி கொடுப்பாங்க. காரணம், பிரிந்து சென்ற கணவரை பாண்டிய நாட்டுக்கு அம்மையார் தேடி செல்றப்போ கணவர் குடும்பத்தோடு அம்மையாரோட காலில் விழுந்ததும் மனம் வெதும்பிய அம்மையார் தனக்கு இந்த அழகு மேனி வேண்டாம், பேய் உருவம் வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டியதும் இறைவன் அம்மையார் வேண்டியபடியே செய்தார். பேய் உருவம் தாங்கிய அம்மையார் அற்புத திருவந்தாதி திருவிரட்டை மணிமாலை பாடியபடியே சிவபெருமானின் இருப்பிடமான கைலை மலையை அடைந்தார். இறைவன் இருக்கும் இடம் என்பதால் கால் வைக்க மனம் ஒப்பாமல் தலையாலேயே அம்மையார் நடந்து சென்று மலை உச்சிக்கு போய் இறைவனையும் அடைந்தார். அங்கு அம்மையாரை வரவேற்ற சிவபெருமான் அம்மையே வருக என்று கூறினார். இறைவனே அம்மையாரை அமர சொல்லியதால் 63 நாயன்மார்களில் அம்மையார் ஒருவர் மட்டுமே அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுப்பார். அது மட்டுமின்றி இறைவன் மீது முதன் முதலாக பாடல் பாடிய முதல் பெண் புலவர் காரைக்கால் அம்மையார் ஒருவரே. முக்கனிகளுள் ஒன்றான மாங்கனிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழா நடைபெறுவது உலகிலேயே காரைக்காலில் மட்டும்தான். சாமிக்கு மாங்கனியுடன் பட்டு துணி சாத்தி வழிபடும் பக்தர்கள் சாமி வீதி உலாவை தொடர்ந்து வேண்டுதல்கள் நிறைவேறிய மகிழ்ச்சியில் மாங்கனிகளை வாரி இறைக்கிறார்கள். முக்கியமாக இறைக்கப்படும் மாங்கனியை குழந்தை பேர் இல்லாத கணவனும் மனைவியும் உண்டால் அவர்களுக்கு அடுத்த ஆண்டே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். உலகிலேயே சிவபெருமான் அமுது உண்ட ஒரே இடம் காரைக்கால் அம்மையார் எனும் புனிதவதியார் இல்லத்தில் மட்டுமே. சிறு வயது முதல் சிறந்த சிவபக்தையாக விளங்கிய காரைக்கால் அம்மையாரின் பக்தியை சோதிக்கும் பொருட்டு சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் அம்மையாரின் இல்லத்துக்கு உணவு வேண்டி செல்கிறார். சிவபெருமானின் பசித்த நிலையை கண்ட புனிதவதியார் கணவர் கொடுத்து அனுப்பிய 2 மாங்கனிகளில் ஒன்றை தயிர் சாதத்துடன் சிவபெருமானுக்கு பரிமாறுவார். எனவேதான் மாங்கனி திருவிழாவின் 3வது நாள் நிகழ்ச்சியில் பிச்சாண்டவர் வீதி உலா முடிந்து அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறும் போது பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை அம்மையார் படைக்கும் நிகழ்வும் நடைபெறும். பக்தர்கள் பலர் சாமி ஊர்வலத்தின் போது மோர் தயிர் சாதத்தை அன்னதானமாக வழங்கி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.